வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமாவாசை தினம் வரப்போகுது. இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் எப்படி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்வது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் உங்களுக்கு பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் தாங்க. உங்கள் வீட்டில் எந்தவித தடையும் இல்லாமல் சுப காரியங்கள் நடைபெற ஒரு உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை தினம்தாங்க இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையுடைய இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபாடு மேற்கொள்வது, எப்படி நீங்கள் பூஜை அறையில் பூஜை செய்வதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசைனால தான் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நம்முடைய பித்ருக்கடனை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இல்லை. அப்படி நாம் தவறினால் தாங்க நமக்கு பித்ரு தோஷம் ஏற்படும், பித்ரு சாபத்துக்கு ஆளாக நேரிடலாம். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள்னு வீட்டில் நிம்மதியே இல்லாத சூழ்நிலை தான் ஏற்படும். அதிலிருந்து விடுபட நீங்கள் பித்ருக்களுக்கு வழிபாட்டுடன் இந்த நாளை நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை தேடித்தரப்போகுது. அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுத்துடுங்க. அமாவாசையில் பொதுவாகவே நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவீங்க. முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய நாளுன்னு நமக்கு தெரிஞ்சது தான். அதே போல் பௌர்ணமினா குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஒரு ஏற்ற நாள்னு சொல்லுவோம். ஆனால் அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை வழிபாடோடு கூடவே பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடும் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. அமாவாசையில் நீங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒவ்வொரு அமாவாசையிலும் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமே முழுவதும் விசேஷமான சக்திகள் நிறைந்து இருக்குமா. அந்த நாளில் நம்ம பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணக்கூடிய நாளுங்க. அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் பார்த்தீங்கன்னா விசேஷமான பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி தான் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடும் பித்ரு வழிபாடு செய்வது உங்களுக்கான புண்ணிய பலன்களை தேடித்தரப்போகுது. அப்படி நீங்கள் அமாவாசை தோறும் கட்டாயமாக நீங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சந்ததியினருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை வாரி வழங்கி தருங்க. பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவர்களுக்கு தான் பித்ரு தோஷம் ஏற்படுங்க. இதனால தாங்க குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுதுங்களாம்.
எனவே நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாகவே வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜை செய்து வழிபட்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே விளங்கிடுங்க. பித்ருன்னு நம்ம யாரை சொல்வோன்னா நம்முடைய முன்னோர்கள் தாங்க. வாழ்ந்து மறைந்தவர்களை தான் நம்ம பித்ருக்கள்னு சொல்கிறோம். அவர்களை நீங்கள் அமாவாசை தினத்தில் உங்கள் வீட்டு வந்து நிற்பதாக சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிற்பாங்களாம். இதனால் அவர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பின்னர் நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு முதல்ல உணவை வைப்பது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. அவர்களுடைய ஆசையை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க செய்யும். அமாவாசையில் உணவு எதுவும் உண்ணாமல் நீங்கள் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதமிருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சகலவித சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிடுங்க. விரதம் இருக்க சிறந்த நாளாக அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திலே நீங்கள் எழுந்து அதிகாலையில் குளித்து உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம். இது உங்களிடையே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலகி ஓடச் செய்திடுங்க. வீட்டை இந்த நாளை நீங்கள் சுத்தம் செய்து அன்றைய நாளை நீங்கள் தண்ணீருடன் பார்த்தீங்கன்னா சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து வீட்டை சுத்தம் செய்துக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா காலை மாலைன்னு இரு நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க. குறிப்பாக நீங்கள் அமாவாசை நாள விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா, விரதம் இல்லாதவர்களாக இருந்தாலும் யாருமே பார்த்தீங்கன்னா உணவை தவிர்ப்பது நல்லது. மேலும் நீங்கள் அமாவாசையில் அசைவ உணவை உண்ணுவதை தவிர்த்திடுங்க. இதனால் உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு வித அசௌகரியம் ஏற்படுவதால தான் இந்த நாளில் மாமிசம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமாவாசை தினத்தில் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க நீங்கள் என்ன செய்யலான்னா மந்திர ஸ்லோகங்கள் உச்சரிப்பதுன்னு இல்லைன்னா ஒலிக்க விடுவது கூட செய்யலாங்க. உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்களை கூட அமாவாசையில் சொல்வது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை பெற்று தருங்க. பொன் பொருள் சேரவும் சகல சம்பந்தமும் கிடைக்க நீங்கள் இந்த ஒரு நாளை குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு மண்பானையில் நீங்கள் இல்லைன்னா ஒரு செப்பு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பித்தளை கலசத்தில் நீங்கள் தண்ணீர் வைத்து பூஜை அறையில் வச்சுடுங்க. இந்த ஒரு தண்ணீர் பாத்திரம் தாங்க உங்களுடைய குலதெய்வமாக நினைத்து நீங்கள் அவகானம் செய்து பூஜை செய்து வழிபாடு மேற்கொள்ளணும். பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கேற்றி தீப வழிபாடு மேற்கொண்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். உங்களால் முடிந்த அளவு இந்த நாளில் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி செய்ய முடியலனா கூட சிறிதளவு கற்கண்டு படைத்து இந்த ஒரு வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தேடித்தருங்க. அமாவாசை தினம்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுக்கதான். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த நாளை நாம் எப்படி பூஜை செய்வது, என்னென்ன நமக்கு தேவைன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
amavasai பூஜை பார்த்திங்கன்னா பெரும்பாலான நாட்களில் பூஜையை தொடங்குவதற்கு முன்னாடியே பூஜை அறையை மற்ற இடங்களை நீங்கள் கோலம் போயிடாமல் சுத்தமாக சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. மேலும் அமாவாசை தினத்தில் பூஜை செய்வதற்கு முன்னாடியே நீங்கள் கோலமிடுதல் கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா சுவாமி படங்களுக்கு மலர்களை சூடணும். வீட்டில் பூஜை அறையில் ஒற்றை விளக்கு ஏற்றகாதீங்க. இரவு விளக்குகள் ஏற்றுவது நலன்க. அதனால் 2 விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரும்புபவர்களாக இருந்தீங்கன்னா சுவாமியை கும்பிட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு அவர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் ரொம்பவே முக்கியமான பொருட்கள் பார்த்திங்கன்னா பூக்கள், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, இனிப்புங்க. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் எப்படி படையல் இடுவதுன்னு தெரியாமல் இருக்குல்ல. இந்த நாளில் நீங்கள் எப்படி படையல் இடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. பச்சரிசியால் செய்ய சாதத்தில் புதிதாக வாங்கக்கூடிய தயிர் கலந்துக்கோங்க. வெங்காயம் போடாத வாழைக்காயால் நீங்கள் செய்யக்கூட்ட ஒரு உணவு வைத்து நீங்கள் படையல் இடலாம். துளசி இலையை வைத்திடுங்க. அதனுடன் அச்சு வெல்லம் சேர்த்துடுங்க. இதில் அன்னம் சுத்தி செய்யக்கூடிய நெய் மிக சிறிதளவு இடலாங்க. மேலும் வாழைப்பழங்களை பூஜைக்கு வைக்கும்போது நீங்கள் கிள்ளி விட்டு தான் வைக்கணும். வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்கன்னா தேங்காய் உடைக்க வேண்டாம். படையலிட்ட பின்னர் நீங்கள் சுவாமிக்கும் படையலிட்ட உணவுகளுக்கு பூஜை செய்த முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து அமாவாசை நாளாக பார்த்தீங்கன்னா திதியும் தர்ப்பணம் கொடுக்க உங்களால் முடியலையா, இந்த நாளை நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபட்டு கருப்பும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை நீங்கள் காகத்துக்கு உணவாக வைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு திதியளித்த பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படங்களுக்கு இந்த நாளை நீங்கள் பூக்களால் அலங்கரித்து தீபதூப ஆராதனை காமிக்கலாம். சந்தன குங்குமம் இடணுங்க இந்த படத்துக்கு. முன்னோர்களை நீங்கள் நினைத்து தினமுமே காகத்திற்கு உணவிடுவது உங்களுடைய குலத்தையும் வம்சத்தையும் வாழையடி வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அமாவாசை தினத்திலேயாவது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் நினைத்து செய்கின்ற காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவர்களை போய் சேருங்க. இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் இடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி செய்வது முன்னோர்களுடைய பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்று தருங்க. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நாம் உரிய காலத்தில் வணங்கி வந்தாலே நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைத்திடுமா. வருடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 96 முறை செய்ய வேண்டிய சாஸ்திரங்கள் சொல்லுது. அனைத்தையும் செய்ய முடியலன்னா கூட நாம் ஆடி தை மாத அமாவாசையில் மட்டும் அவசியம் செய்திடணும். அதை தவறும் பட்சத்தில் மாகாளி அமாவாசையில் செய்யலாம். ஒருவர் நாம் பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலைன்னா மற்ற தெய்வங்களை வணங்கி நமக்கு எந்தவித பலனும் ஏற்படாது.
அமாவாசை தினத்தில் நீங்கள் எறும்பு, பசு, காகம், நாய், பூனைன்னு அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களுடைய வயிற்றை நிறைத்தீங்கன்னா கடவுளுடைய ஆசையுடன் முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு தவறாமல் உணவிடணும். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாசலை நீங்கள் மாவிலை தோரணம் கட்டி உங்களுடைய குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்துக்கோங்க. குலதெய்வத்துக்கு நீங்கள் பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழம், மங்கள பொருட்கள் வைத்து வணங்கி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அந்த புடவை நீங்கள் முதலான மங்கள பொருட்களை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இதுவரை தடைப்பட்டு வந்த மங்கள காரியங்கள் வீட்டில் நடைபெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ள ஆரம்பித்திடும். அமாவாசைனால நீங்கள் ஏழைகளுக்கோ இல்லாதவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் நீங்கி புண்ணிய பலனை சேர்த்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.